இன்றைய தினம் நம்முடைய கோவை மாவட்டத்தில் பெரும்பகுதியான நிலத்தடி நீர் மட்டம் உயர்வதற்கும் விவசாயிகளுடைய கிணறுகளும் விவசாய பூமிகளும் குடிநீர் ஆதாரம் பெருமளவிற்கு பெறுவதற்கு பெரு உறுதுணையாக இருந்து பணியாற்றக்கூடிய சிறுதுளி அமைப்பின் மூலமாக கீழ் சித்திரசாவடி அணையை தூர்வாரி தூய்மைப்படுத்தி நீர் முழுவதும் விவசாயத்துக்கும் மக்களுக்கும் கிடைப்பதற்கு நல்ல முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பெரு நிறுவனங்களும் துணை புரிவதாக நாங்கள் பார்க்கின்றோம். இத்தகைய நேரங்களில் நம்முடைய மாவட்ட நிர்வாகத்துக்கு நாங்கள் வைக்கக்கூடிய, தமிழக அரசுக்கு வைக்கக்கூடிய பிரதான கோரிக்கை என்பது, இங்கே இயந்திரங்கள் மூலம் எடுக்கிற போதும் எடுக்கப்படுகிற மணலோ அல்லது வண்டலோ இது முழுக்க வந்து யாரோ கபலீகரம் செய்து விட்டார்கள், விற்பனை செய்து விட்டார் என்று ஒரு தவறான குற்றச்சாட்டை சில நபர்கள் சொல்லி வருகிறார்கள். இதை பயன்படுத்தி நீதிமன்றமும் விவசாயிகள் மீதும் தண்டிக்கிறது, தன்னார்வத்தோடு பணியாற்றக்கூடிய நிறுவனங்களுக்கும் சோதனை ஏற்படுகிறது. இதையெல்லாம் மீட்பதற்கும் மாற்றுவதற்கும் மாவட்ட நிர்வாகம் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். இப்பொழுது எடுக்கப்படக்கூடிய வண்டல் மண் முழுக்க விவசாயிகளுக்கு பயன்பாட்டுக்கு வர வேண்டும். இது மாவட்டம் முழுக்க பல்வேறு இடங்களில் கிராமங்களில் நிறைய குளங்கள் தூர்வாரப்பட வேண்டும், நீர் ஆதாரங்கள் மீட்கப்பட வேண்டும். இத்தகைய பணியை எங்கள் விவசாயிகள் அமைப்புகளும் உங்களோடு சேர்ந்து நின்று பணியாற்ற விரும்புகிறோம்.